ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரனார்களை போற்றி. மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசிக்கு நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. சனி பகவான் நேர்கதியில் பயணிக்கிறது ரொம்ப அருமையாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து இருபத்தொம்போது நவம்பர் இருபத்தொம்போதாம் தேதி ராசிக்கு சுக்கிரன் வந்துடுவார். மிகச்சிறப்பு. ஏழாம் இடத்துல இருக்கிற செவ்வாயை பார்க்கறதுனால செவ்வாய் சம்மந்தப்பட்ட காரியங்கள் மிகச்சிறப்பாக இருக்கும். பிருகுமங்கல யோகம். அதுபோக வந்து செவ்வாய் வந்து ஏழாம் தேதிக்கு மேலே வக்கரம் அடைகிறாரு. ஏழாம் இடத்துல சு செவ்வாய் நீச வக்கரம் ஈக்குவல் டு உச்சம். அதாவது ஒரு கிரகம் நீசமாகி வக்கரம் அடைகிறது வந்து உச்ச பவரை கொடுக்கும். செவ்வாய் உச்சம் அடைஞ்சிட்டாருன்னா நாலு பத்து கூட உச்சம் அடைஞ்சிட்டாருன்னா உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சுகஸ்தானாபதி, தைரிய காரியஸ்தானாபதி, கர்மஸ்தானாபதி வக்கரம் அடைகிறது மிகச்சிறப்பு. குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், தாயாரோட அன்பு இருக்கும், தொட்டக்காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், வண்டி வாகன யோகம் இருக்கும், விவசாயம் பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். ஏழாம் தேதிக்கு மேலே, டிசம்பர் ஏழாம் தேதிக்கு மேலே மிகச்சிறப்பாக இருக்கும். ஒரு ஜோதிடர் என்ற முறையில் வருங்காலத்தை வந்து உங்களுக்கு நான் அப்சர்வேஷன் பண்ணி சொல்கிறேன். நிலைப்பாடு நல்லாயிருக்கும். சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இப்போ இருக்கிற அந்த கணவன் மனைவி உறவில் இருக்கிற பிரச்சனைகள் அதெல்லாம் சார்ட் அவுட் ஆயிரும். சில பேருக்கு குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள சில ஈகோ பிரச்சனைகள், மனசங்கடங்கள், கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் இருக்க தான் செய்து, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் சார்ட் அவுட் ஆயிரும். அதுபோக வந்து சொந்த பந்த இணக்கம், கூட்டுத்தொழில், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் இதெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்க, ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க, சிற்றுண்டி சாலை வச்சுருக்கிறவங்க, டீ கடை காஃபி கடை வச்சுருக்கிறவங்க, அதுபோக வந்து மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மேன்மை இருக்கும். குறிப்பாக மருத்துவ மருத்துவத்துறையில் சர்ஜனில் இருக்கிறவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். இது போக இன்னும் நிறைய சொல்லலாம். தீயணைப்புத்துறை, யூனிஃபார்ம் சர்வீசஸ் இதுலையும் செவ்வாய் சம்மந்தப்பட்ட காரகத்துவம் வர்றதுனால அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். ஏன்னா ஏழாம் இடம் தொழிலையும் கொடுக்கும். ஒரு மனிதனுடைய தொழிலை குறிக்கிற இடமும் ஏழாம் இடம் வரும். ஸோ அப்படிப்பட்ட இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். வருமுன் காப்போம், வளமாக இருப்போம். இந்த வீடியோ பதிவே என்ன எதுக்கு இன்றைக்கி நான் போடுறேன்னா, நவம்பர் இருபத்தொன்று இன்றைக்கி அடுத்து வருகின்ற காலத்தை வந்து உங்களுக்கு வந்து ஒரு மென்ஷன் பண்ணி தான் சொல்கிறேன் நான். இதுக்கு அப்பப்போ பிரேக்கப் கொடுப்பேன் நான். இந்த செவ்வாய் பயிற்சி, செவ்வாய் வக்கரமாகிறது, அடுத்து வந்து சுக் சுக்கிர பயிற்சி, இந்த சம்பவங்களுக்கெல்லாம் நான் வீடியோ போடுவேன். இந்த காலகட்டத்தில் புதன் வக்கரம் அடைகிறார். உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல அஞ்சு எட்டு கூடிய புதன் வக்கரம் அடைகிறாரு. இருபத்தாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வக்கரம் அடைஞ்சு பதினாலு பன்னெண்டு ப இருபத்தி நாலு வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. பதினொன்றாம் இடத்துல செவ்வாய் வீட்டில் வக்கரம் அடைகிறாரு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. பத்தாம் இடத்தை நோக்கி போகிறாரு. மிகச்சிறப்பு தான். சரியா? தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். அதுபோக வந்து இந்த வியாபாரத்தில் வந்து அப்பா அம்மாங்கெல்லாம் சேர்ந்து இருப்பாங்க. பரம்பரை தொழில் பார்க்குறவங்க, ஒரு டீமாக செய்கிறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கூட்டு தொழில் நல்லா இருக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கும். குறிப்பாக நவதாவணை வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. புதன் ஒரு அறிவுபூர்வமான கிரகம், ஒரு புத்திசாலித்தனமான கிரகம். அதனால் வந்து அந்த அது சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்க அப்படின்னா எப்படி சார் அப்படின்னா, சிஸ்டர் ரிலேட்டடாக வேலையில் இருக்கிறவங்க, புஸ்தகம் கல்வி ஏற்கட்டில் வச்சுருக்கிறவங்க, நூல் சம்மந்தப்பட்ட அது என்ன கல்வி அறக்கட்டளை, புஸ்தகம், அந்த படிப்புக்கு தேவையான பொருள் பொருட்கள், உபகரணங்கள், நோட்டு புஸ்தக கடை, ஸ்டேஷனரி ஸ்டோர் சொல்கிறோம்ல, இது மாதிரி சம்மந்தப்பட்ட இதில் இருக்கிறவங்க, பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு, புக் பைண்டிங், இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். இவங்க சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். அதுபோல் ஜனன ஜாதகத்தில் புதன் வக்கரம் அடைந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. புதன் குறிப்பாக மகர ராசியில் மகர லக்கணம், கும்ப லக்கணம், மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், ரிஷப லக்கணம், துலா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அளப்பரிய பலன்களை கொடுப்பாரு. இது ஒரு பெரிய சப்ஜெக்ட்டுங்க. அதாவது எப்படின்னா, நீங்கள் மகர ராசியில் ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. அந்த லக்கணத்துக்கு வேண்டிய கிரகங்கள், அந்த லக்கணத்துக்கு அவயோகி கிரகங்கள்னு ஒன்று இருக்கும். அந்த கிரகங்களத்தோடைய தெய்வத்தை நீங்கள் எப்பவுமே வழிபடணும். நான் இது பழைய வீடியோவில் சொல்லியிருக்கேன்னு என்னன்னு தெரியல, இருந்தாலும் இந்த வீடியோவில் அந்த தகவலை சொல்கிறேன். அதாவது ஒவ்வொரு லக்கணத்துக்குமே வந்து அவயோகி கிரகங்கள் இருக்கும். நான் கொஞ்சம் சிப்பால் மகர ராசிக்கு ஒரு முக்கியமான தகவலை சொல்கிறேன், சரியா? நான் ப நான் வந்து ஒரு பலன்களை சொல்லத்தான் வந்தேன். இந்நேரம் அது மைண்டில் வந்ததுனால இந்த வீடியோவில் அதை ஷேர் பண்ணுறேன். அதை ஒரு நல்ல விதமாக எடுத்துக்கோங்க, சரியா? முக்கியமானதான் இதுவும் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். மகர ராசி மகர ராசியில் லக்கண ரீதியாக பிறந்தவர்களுக்கு, இப்போ நீங்கள் மகர ராசியில் மேச லக்கணம் விருச்ச லக்கணத்தில் பிறந்திருந்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு ரொம்ப முக்கியம், சரியா? உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடந்தாலும் சரி, நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, உத்திராடமோ திருவோணமோ அவிட்டமோ, எந்த லக்கணமோ எந்த தசாபுத்தி நடந்தாலும் இந்த மகரம் விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு திசையோ குரு திசையோ சனி திசையோ நடக்கலாம், இல்லைன்னா செவ்வாய் திசை கூட நடக்கலாம், புதன் திசையும் நடக்கலாம் வயதானவர்களுக்கு. இருப்பினும் உங்களுக்கு வந்து வாழ்நாள் முழுக்க வணங்க வேண்டிய தெய்வம் முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா பெருமாளை கும்பிடணும், சரியா? புதன்கிழமை தோறும் புதன்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது பெருமாளை நினைக்கணும், பெருமாளை கும்பிடலாம். கோயிலுக்கு போகணும் அவசியம் இல்லை, வீட்டில் இருந்தே கும்பிடலாம். பெருமாள் படத்துக்கு பூஜை பண்ணலாம், மனதால் நினைக்கலாம், அவருடைய சகஸ்ர நாமத்தை சொல்லலாம், பன்னீர் ஆழ்வார்கள் ப சொல்லிய அந்த பாசுரங்களை சொல்லலாம், திருப்பாவை படிக்கலாம். இப்படி நிறைய இருக்குது, சரியா? பெருமாள் நாமத்தை சொல்கிறதுக்கு ஏகப்பட்ட வழி இருக்குது. இன்றைக்கி கூகுளுக்குள்ளே போய் சர்ச் பண்ணோம்னா நிறையா இருக்குது, யூடியூப்லேயும் நிறையா இருக்குது. காதால் கேட்கலாம், வாயால் படிக்கலாம். மனம், வாக்கு, காயம் இது மூணையும் பயன்படுத்தி இறைவனை நம்ம தொழலாம். அடுத்து வந்து இந்த இதை முடிச்சுட்டு நான் வந்து பலனுக்கு வரேன். அடுத்து வந்து மகர ராசியில் ரிஷப லக்கணம் துலா லக்கணம் பிறந்தவங்க தட்சிணாமூர்த்தியை கும்பிடணும், சிவ வழிபாடு வளர்த்துக்கணும், சரியா? இந்திரன் படம் இருந்தாலும் வழிபாடு பண்ணலாம். மேக்சிமம் இந்திர வழிபாடு கிடையாது, ஏன்னா இந்திர விழா தான் அந்த காலத்தில் எடுத்து கொண்டாடி இருக்கிறாங்க. இந்திரனுக்குன்னு ஒரு வழிபாடு இருக்குது, அது வந்து ஒரு செலிப்ரேஷன் தான் வழியாக அவருக்கு வந்து பூஜை புனஸ்காரம் வழிபாடெல்லாம் எதுவுமே அளவாக இல்லை. அதை வந்து நம்ம வேத ஜோதிடத்தில் அதை பற்றி பெருசாகவும் சொல்லலை, நம்ம ஆகம பூஜையில் கோயில்களும் அது இல்லை. இருந்த போதிலும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணலாம். நீங்கள் நிறைய பேர் வந்து தட்சிணாமூர்த்தி படத்தை வீட்டில் வச்சு கும்பிட்றதுக்கு சங்கடப்படுவாங்க, கோயிலுக்கு போகலாம் நீங்கள், சரியா? வேலைக்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது சிவாலயத்தில் போய் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணலாம். மஞ்சள் பொருட்களை வச்சு அபிஷேகம் பண்ணலாம். மஞ்சள், சந்தனம் இதை வந்து அபிஷேக பொருள் கொடுக்கலாம். சிவ சிவ சிவநாமத்தையும் சொல்லலாம். சிவனுக்கும் நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். வீட்டில் சிவலிங்கத்துக்கும் பூஜை பண்ணலாம், சரியா? வீட்டில் சிவலிங்கம் வச்சு பூஜை பண்ணலாம், அதுக்கு அபிஷேகம் பண்ணலாம். ச ஸ்படிகலிங்கம் கூட வச்சுக்கலாம் வீட்டில். அதை வச்சு கூட நீங்கள் வந்து வேலைக்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது நல்ல ஒரு சுத்தமாகி ரெஃப்ரெஷ் ஆகி பூஜை அறையில் உங்களால் முடிஞ்ச சில நாமங்களை சொல்லி, இறை நாமத்தை சொல்லி சிவபுராணம் கூட படிக்கலாம். அந்த சிவனை வழிபட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். சிவனுக்கு மஞ்சள் அல்லது சந்தன அபிஷேகம் பண்ணினீங்கன்னா கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இது வந்து இந்த ரிஷப லக்கணம், துலா லக்கணம். அடுத்து வந்து மிதுன லக்கணம், கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வாழ்நாள் முழுக்க வழிபாடு வேண்டியவர் வந்து முருகப்பெருமான் தான். சரியா? கந்தேச கவசம் படிக்கணும். செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது கந்தேச கவசம் படிக்கணும். மிகச்சிறப்பாக இருக்கும். மற்ற எல்லாத்தையும் மறந்துடுங்க. எத்தனையோ வழிபாடு நானே சொல்லியிருக்கிறேன், நிறைய வழிபாடு சொல்லுவேன், பரிகாரம் சொல்லுவேன். இது வந்து முக்கியமானது லக்கண ரீதியாக. ஏன்னா ராசி வந்து உடல், மனம், லக்கணங்கிறது உயிர், ஆத்மா, ஜீவன். அதாவது நமக்கு வந்து ஒவ்வொரு பிறவிலையும் நமக்கு ஒரு கனெக்டிவிட்டியை கொடுக்கறது லக்கணம் தான். சரியா? ஏன்னா நம்ம பிறக்கும்போது கீழ்வானத்தில் அந்த லக்கண உதயம் எங்கே இருக்கோ அது ரொம்ப முக்கியம். அதைத்தான் லக்கணம்னு போட்டிருக்கிறாங்க. லக்கண ரீதியாக தான் பலன்கள் நடக்கும் தனிப்பட்ட முறையில் ஜாதகத்துக்கு. கோச்சார பலன்கள் ராசியை மையப்படுத்தி தான் நடக்கும். கோச்சாரங்கிறது என்னென்னா வெளி வட்டார தொடர்புகளுக்கு தான். இப்போ நீங்கள் மகர ராசியில் பிறந்திருக்கிறீங்க, ஒரு டீமில் வேலை பார்க்குறீங்க, ஒரு இன்ஸ்டியூட்டில் ப படிச்சுட்டு இருக்கிறீங்க, அங்கே இருக்கிற சக ஊழியர்கள், சக மாணவர்கள்கிட்ட நீங்கள் எப்படி கோஆர்டினேட் பண்ணி போகிறீங்க, அதை சொல்கிறது தான் அந்த ராசி பலன்கள். ஏன்னா ராசிங்கிறது வந்து மனதுக்கும் உடலுக்கும் தான். அப்பப்போ அந்த மணல் மா மனம் மாறுபடும், உடல் வந்து சில பாடி லாங்குவேஜை காட்டும். சரியா? ஒவ்வொருத்தரை பார்த்தாலும் நம்ம ஒவ்வொரு மாதிரி ஆக்ட் பண்ணுவோம். நம்ம டீச்சரை பார்த்தோம்னா ஒரு மரியாதையோடு இருப்பான், ஃப்ரெண்டை பார்த்தா வாடா மச்சின்னு இப்படின்னு தோளில் கை போடுவான். ஸோ இது எதுக்குன்னா வந்து இதெல்லாம் வந்து அன்றாடம் நம்ம வந்து வெளி வெளி உலகத்தில் நம்மளை அடையாளப்படுத்திக்கிறோம். வீட்டிலேருந்து வெளியே போய் மறுபடியும் வீட்டுக்கு வர்ற வரைக்கும் நம்ம பல பலதரப்பட்ட சிந்தனையில் இருக்கோம், பலதரப்பட்ட அமைப்பில் இருக்கிறோம். அந்த அமைப்பு சிந்தனைக்கு சொல்கிறது தான் அந்த ராசி பலன்கள். ஸோ அந்த ராசி பலன்கள் வேறு, ஆனால் லக்கணங்கிறது நீங்கள் இன்னாருக்கும் மகனாக இருக்கீங்கன்னா அது லக்கணம் தான். சரியா? அதனால் அந்த லக்கண ரீதியாக சில தெய்வத்தை நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சார்ட் அவுட் ஆகும், நார்மலாக இருக்கலாம். சரியா? தசாபுத்தி பலன்கள், அசுப தசாபுத்தி எது நடந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து அந்த வழிபாடு வந்து ரொம்ப முக்கியம். வாரத்துக்கு ஒரு நாள் கும்பிடலாம், மாதத்துக்கு ஒரு நாள் கூட கும்பிடலாம். சரியா? உங்கள் சாய்ஸ் தான். பட் மைண்டில் வச்சுக்கணும், நான் மகர ராசியில் மிதுன லக்கணம் கன்னியா லக்கணத்தில் பிறந்திருக்கேன் அப்படின்னா நான் முருகப்பெருமானை கும்பிடுவேன், கந்தேச கவசம் படிப்பேன், கந்தேச கவசத்தை மனப்பாடம் பண்ணி வச்சுருப்பேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராது. சரியா? இதில் வந்து இங்கே இந்த விஷயத்தை நான் ஏன் வலியுறுத்தி சொல்கிறேன்னா, இந்த கோச்சார பலன்கள் போடும்போது, ராசிக்கு பலன்கள் போடும்போது சில பேருக்கு போய் சேர மாட்டேங்கி. ஏன் சேர மாட்டேங்குன்னா அவங்க லக்கண ரீதியாக பிரிக்கப்பட்டிருப்பாங்க. லக்கண ரீதியாக அவங்க வேறு லக்கணத்தில் மகர ராசியில் லக்கணம் மாறி பிறந்திருப்பாங்க, ஏதோ ஒரு குறிப்பிட்ட லக்கணத்தில் பிறந்திருப்பாங்க, ஒரு தசாபுத்தி நடக்கும். அவங்களுக்கு வந்து சில நேரம் இந்த கோச்சார பலன்கள் போய் சேராது. அப்படி சேராதவர்கள் லக்கண ரீதியாக நான் சொல்கிற தெய்வத்தை வழிபட்டீங்கன்னா அந்த பலன்கள் வந்து சேரும். சரியா? உங்களுக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ, கெடுதல் நடக்காமல் இருக்கும். அப்படி கெடுதல் நடந்தாலும் கட்டுக்குள்ளே இருக்கும், உங்களால் தாங்குற சக்தி அந்த தெய்வம் கொடுக்கும். அடுத்து வந்து மகர ராசிக்கு கடக சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு யார் சார் வழிபாடு பண்ணணும்? கடக சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து ஆஞ்சநேயர் தான் வழிபாடு பண்ணணும். சரியா? சனிக்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க, அனுமாருடைய சாலிசா மந்திரத்தை படிங்க. அப்படி ஆஞ்சநேயர்கள் பக்கத்தில் இல்லாதவங்க பதினெட்டாம் படி கருப்பசாமி, ஐயப்பன், சாஸ்தா, மற்ற காவல் தெய்வங்களை வழிபடலாம். சரியா? இந்த பாண்டி முனீஸ்வரர், முனீஸ்வரர், இப்படி தெய்வங்கள்லாம் காவல் தெய்வங்கள் இருக்குது, ஈஸ்வர பற்றப்பட்ட தெய்வங்கள், இவங்களை வழிபாடு பண்ணலாம். அடுத்து வந்து மேசம் விருச்சிகம் சொல்லிட்டேன், ரிஷப துலாம் சொல்லிட்டேன், மிதுனம் கன்னி சொல்லிட்டேன், கடக சிம்மம் சொல்லிட்டேன். அடுத்து தனுசு மீனம். தனுசு மீன லக்கணத்தில் பிறந்தவங்க மகர ராசியில் இவங்க வந்து மகாலட்சுமி தான் வழிபடணும். சரியா? மகாலட்சுமினா எப்படி சார்? கோயிலுக்கு போகலாம். வெள்ளிக்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு மகாலட்சுமி தாயாரை கும்பிடலாம். செந்தாமரை பூ கொடுத்து கும்பிடலாம். கோயிலுக்கு போக முடியல, டைம் இல்லைன்னு சொல்கிறாங்க, வீட்டில் வீட்டில் இருக்கிற பெண்களோட மகாலட்சுமி படத்தை கும்பிடலாம். அந்த படம் முக்கியமான படத்தை வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து எல்லார் வீட்லையும் இருக்கும். இல்லாதவங்க வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா கூடுதல் சிறப்பு தான். விநாயகர் இருப்பார், ரெண்டு பக்கமும் லட்சுமியும் சரஸ்வதி இருப்பாங்க. விநாயகருக்கு ரெண்டு பக்கமும் லட்சுமி சரஸ்வதி இருப்பாங்க. இது ஒரு நல்ல ஒரு யோகமான படம். இந்த படம் இருக்கிறது மிகச் சிறப்பு. முப்பெரும் தேவிகள் இதில் இருப்பாங்க. விநாயகர் வந்து சக்தி வடிவமாக இருப்பார், சக்தி விநாயகராக இருப்பார். ஏன்னா விநாயகரை உருவாக்குனதே வந்து பார்வதி தேவி தான், சக்தி தான். ஸோ சக்தி விநாயகருக்கு ரெண்டு பக்கமும் லட்சுமி சரஸ்வதி அந்த படத்தை வச்சு வெள்ளிக்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது வீட்டில் பூஜை பண்ணுங்கள். மகாலட்சுமியோட சோஸ்திரத்தை சொல்லுங்கள், நைவேத்தியம் பண்ணுங்கள். கல் உப்பு, பச்சை கற்பூரம், இல்லைன்னா கற்கண்டு, வெள்ளை கலர் பொருட்களை வந்து படையில வச்சு அதை எடுத்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பொருட்களை வந்து நைவேத்தியம் பண்ணி எட்டு டு ஒம்பது வந்து மகாலட்சுமி சோஸ்திரத்தை சொன்னீங்கன்னா இந்த தனுசு மீன லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு மிகச்சிறப்பான வாழ்க்கை அமையும். சரியா? இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் ஒரு சூட்சுமங்கள். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வழிபட்டீங்கன்னா இதில் வந்து நல்ல ஒரு பலனை அடையலாம். அதுக்கடுத்து வேறு என்ன சார் லக்கணம் இருக்குது? மகர கும்ப லக்கணம். மகர கும்ப லக்கணத்தை பிறந்தவங்க சிவாலயத்துக்கு தான் போகணும், சிவசக்தியை வழிபாடு பண்ணணும். சரியா? சிவசக்தியை வந்து முக்கியமான நாள் அன்றைக்கி வழிபாடு பண்ணலாம். பிரதோஷ வழிபாடு, சிவராத்திரி வழிபாடு. அதுபோக மற்ற நாட்களில் வந்து நான் சொல்லுவேன் சிவசக்தி வழிபாடு என்றைக்கு பண்ணணும்னு, அன்றைக்கெல்லாம் நீங்கள் போய் வழிபாடு பண்ணலாம். பௌர்ணமி பூஜைக்கு போய் கலந்துக்கலாம். அமாவாசை அன்னைக்கு போய் சிவசக்தி வழிபாடு பண்ணலாம். குறிப்பாக அமாவாசை அன்னைக்கு சிவசக்தி வழிபாடு பண்ணணும். மகர ராசியில் மகர கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்க, மகர லக்கணத்தில் கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்க அமாவாசை அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போகணும். பார்வதி தேவியும் சிவ சுவாமியும் கும்பிட்டு வரணும். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வீட்டில் வந்து கும்பிடலாம், சிவசக்தியை வச்சு கும்பிடலாம். சரியா? அது வீட்டில் சாமி படம் இருக்கும், சிவசக்தி படம் இருக்கும், அதை கும்பிட்றது வந்து மிகச்சிறப்பு. ஓகே நேயர்களே, இது வந்து இந்த லக்கண ரீதியாக உள்ள வழிபாடு. இதை மறந்துடாதீங்க. இதை நான் உங்களுக்கு நான் சொல்லலைன்னு நினைக்கிறேன். நிறைய வீடியோ போடுறேன், சொல்லியிருக்கலாம், இருந்தாலும் அதை ரெஃபரன்ஸ் பண்ணிக்கோங்க. சரியா? இது ரொம்ப முக்கியம். நம்ம எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கோமோ அந்த லக்கணத்தோடைய அவயோட அவயோக கிரகத்தோடைய தெய்வத்தை கும்பிட்டுட்டோம்னா நமக்கு வந்து அந்த அவயோக கிரகம் வந்து கெடுபலனை செய்யாது. அவயோக தசாபுத்தி நடக்குதோ இல்லையோ, ஆனால் அந்த அவயோக கிரகம் நம்ம ஜாதகத்தில் கண்டிப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து மகர ராசியில் மகர லக்கணத்திலே பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு அவயோக கிரகம் யாருன்னா சந்திரன் சூரியன் தான். ரெண்டு பேருமே வந்து லக்கண ரீதியாக நல்ல பலன்கள் கொடுக்க மாட்டாங்க. இது வந்து விதி. இந்த விதியை மீறி சில பலன்கள் நடக்கும். அந்த அவயோக கிரகங்கள் வந்து லக்கண ரீதியாக மூணு ஆறு ஒம்பது பத்து பதினொன்று இருந்தால் ஓரளவு நல்ல பலன்களை கொடுக்கும். சரியா? காரகத்தை கொடுத்து ஆதிபத்திய விஷயத்தை கொடுக்கும். இருந்தாலும் எதிரி எதிரி தான், கெட்டவன் கெட்டவன் தான். அப்படிப்பட்ட கிரகங்களுடைய தாக்கம் கம்மியாகணும்னா அந்த வழிபாடு பண்ணணும், சிவ வழிபாடு பண்ணணும். சரியா? சிவசக்தியை வழிபட்டோம்னா அந்த தோஷம் நிவர்த்தி ஆகும். ஓகே நேயர்களே, இப்படி நிறைய தகவல் இருக்குது. அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். இப்போ வந்து புதன் வந்து வக்கரகதி அடைஞ்சிருக்கிறாரு. புதன் வந்து இருபத்தாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வக்கரகதி அடைகிறாரு. புதன் வக்கரம் அடைகிறது நல்லதான். பதினொன்றாம் இடத்துல பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. புதன் வந்து வக்கரம் அடைஞ்சு அடுத்து பன்னெண்டாம் இடத்துக்கு வராரு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. தனுசுக்கும் வருவார். எப்போ வராருன்னா மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வராரு. புத்தாண்டு பிறந்த பிறகு தான் உங்கள் ராசி பன்னெண்டாம் இடத்துக்கு வராரு. அது வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஐந்து கட்டக்கூடிய புதன் வந்து பதினொன்றாம் இடத்துல வக்கரம் அடைகிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பத்தாம் இடத்தை நோக்கி போகிறாரு. அவர் வக்கரம் அடைஞ்சாருன்னா என்னன்னா பின்னோக்கி போகிறாருன்னு அர்த்தம். சூரியனை விட்டு கொஞ்சம் பின்னாடி போவார்னு அர்த்தம். சரியா? சூரிய தொடர்புலேருந்து கொஞ்சம் பின்னாடி போவார். எப்போ எந்த கிரகம் சூரிய தொடர்புலேருந்து மகர ராசிக்கு வெளியே வருதோ அப்போ ராசிக்கு நல்லா இருக்கும்னு அர்த்தம். ஏன்னா சூரியன் வந்து கெடுவன், கெடு கெட்ட கிரகம், அஷ்டமாதிபதி. அஷ்டமாதி தொடர்பை எந்த கிரகமும் பெறக்கூடாது. அஷ்டமாதிபதியை வந்து சுப கிரகங்கள் பார்த்தோம்னா நல்லது. குரு பார்த்தா நல்லது. ஏன்னா சூரியனை வந்து குரு தான் பார்க்க முடியும் சுப கிரகம். இல்லைன்னா பௌர்ணமி சந்திரன் பார்க்கலாம். சுக்கிரன் பார்க்க முடியாது. ஏன்னா சுக்கிரன் வந்து முன்பின் கூட இருப்பார். அவர் வந்து சுக்கிரன் வந்து சேரத்தான் முடியும், பார்க்க முடியாது. அதனால் சூரியனை வந்து சூரியன்கிட்ட இருந்து எந்த அளவுக்கு புதன் விலகி போகிறாரோ அந்த அளவுக்கு மகர ராசிக்கு நல்லது. மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரியனுக்கும் புதனுக்கும் ஒரு தொடர்பு, ஒரு இருபது டிகிரி முன்பின் தொடர்பு டிஸ்டன்ஸ் இருந்துச்சுன்னா அந்த ஜாதகத்துக்கு வந்து புதனுடைய ஆதிக்கம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். புதன் வந்து பரிபூர்ணமாக அந்த ஜாதகருக்கு, அந்த பர்டிகுலர் ஜாதகத்துக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா? ஏன்னா சூரியன் கூட சேர்ந்துச்சுன்னா புதனுடைய அந்த தனித்துவம் வந்து கெட்டு போயிடும். சரியா? ஏன்னா சூரியன் வந்து மகர ராசிக்கு வந்து அந்த அளவுக்கு காம்ப்ளிமெண்ட் கொடுக்க மாட்டார். லக்கண ரீதியாக கொடுத்தாலுமே ராசிக்கு வந்து அந்த அளவுக்கு கொடுக்க மாட்டார். ஓகே, இப்போ அப்பேற்பட்ட புதன் வந்து வக்கரகதியில் கொஞ்சம் அப்படி பின்னோக்கி வர்றது வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கேட்டை நட்சத்திரம் எடுத்திருக்கிறாரு, தன்னுடைய சுயசாரத்தில் எடுத்திருக்கிறாரு. ஸோ அஞ்சு எட்டு கோடி ஒன்று சுயசாரம் எடுத்திருக்கனால உங்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் இந்த அளவு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும். உங்கள் பிள்ளைகள் நல்லபடியாக படிப்பாங்க. பிள்ளைகளுடைய பிள்ளைகளுடைய தேர்வுலாம் நல்லபடியாக இருக்கும். அதுபோல் உங்கள் பிள்ளைகளுடைய திருமண அமைப்பு, வேலை வாய்ப்பு எல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எட்டு கூடையவன் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால, பதினொன்றாம் இடத்துல வக்கரம் அடைஞ்சிருக்கிறனால வெளிநாட்டில் இருக்கிறவங்க நல்லா இருக்கும். வெளிமாநில தொடர்பு நல்லபடியாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். குறிப்பாக வெளிநாட்டில் ஐடியில் வேலை பார்க்குறவங்க, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் நல்ல காலமாக பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் புதன் வக்கரம் அடையும் போது சில பொருட்களை நீங்கள் கவனமாக வச்சுக்கணும். டாக்குமெண்டேஷனை கவனமாக வச்சுக்கோங்க. சிஸ்டம் ரிலேட்டடாக சில ஃபோல்டரில் வந்து கரெக்டாக போடுங்க, எதுவும் எரேஸ் ஆகிடக்கூடாது. அது மாதிரி நம்ம உங்களோட ஐடி கார்டு, பாஸ்புக்கு, சில அடையாளங்கள் இருக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு ஸ்கூலில் சம்மந்தப்பட்ட சில அடையாளங்கள் இருக்கும். ஸ்கூல் ஐடி, பஸ்ஸு பாஸ்புக்கு இப்படி நிறையா இருக்கும். பஸ் ஐடி இப்படிலாம் இருக்கும். உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட சில ஐடிகள் இருக்கும், கவனமாக வச்சுக்கோங்க. வீட்டில் இருக்கிறவங்க இல்லத்தரசிகள், குடும்பத் தலைவர்கள், ரேஷன் கார்டு, ஆதார் ஐடி இதெல்லாம் கவனமாக வச்சுக்கோங்க. ஏன்னா புதன் வக்கரம் அடையும் போது சில நேரங்களில் வந்து அந்த டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்டதில் சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடக்கும், மிஸ்ஸிங் நடக்கும். செவ்வாய் வீட்டில் வேறு இருக்கிறாரு. செவ்வாய் வந்து அவருக்கு ஆகாத பிடிக்காத கிரகம். செவ்வாய் வந்து புதனுக்கு அவயோகி கிரகம். அதுபோக செவ்வாய் வந்து நீசமாக இருக்கிறாரு. ஏழாம் தேதி வரைக்கும் இந்த கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏழாம் தேதிக்கு மேலே செவ்வாய் வந்து நீச வக்கரம் அடைஞ்சிருவார், யோகத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருவார், பேலன்ஸ் ஆயிரும். ஸோ ஏழாம் தேதி வரைக்கும் இருபத்தொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நான் சொன்ன அந்த விஷயங்களை கவனமாக இருங்க. அந்த டாக்குமெண்டேஷன், ஐடி ப்ரூஃபு, அட்ரஸ் பண்ணுறது, சில பேருக்கு வந்து மெயில் அனுப்பும்போதெல்லாம் கவனமாக இருக்கணும். மீட்டிங்கில் கவனமாக இருக்கணும். மீட்டிங்கில் வந்து இந்த இதுக்கு போகிறாங்களா, மீட்டிங்கில் போய் கவுன்சிலிங்கில் உட்காருவாங்க, சில டேட்டாக்களை எடுத்துகிட்டு போவாங்க, டிஸ்கஸ் பண்ணுவாங்க, அவங்க கவனமாக இருக்கணும். தவறுதல் நடக்கும். நம்ம எந்த மீட்டிங்கு போகிறோமோ அது சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்டை எடுத்துகிட்டு போக மாட்டோம், வேறு எதாவது எடுத்துகிட்டு போயிருப்போம். அந்நேரம் போய் அங்கே புரட்டி பார்க்கும்போது ஃபைலில் வேறு டாக்குமெண்ட் இருக்கும், அந்நேரம் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக நடக்கிறது தான். பெரிய பெரிய லெவலில் மீட்டிங்கில் வந்து இந்த டாக்குமெண்டேஷன் தான் முக்கியம், அதை தான் பேசுவாங்க. அப்போ என்ன ஸ்டேட்டஸ் நடக்குது, அந்த இது என்ன நடக்குது, அதை பார்ப்பாங்க. சரியா? அது வந்து அதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த அந்த நேரம் இதை பார்ப்பாங்க, ப்ராக்ரஸ் எப்படி இருக்குது அப்படின்னு எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்கு சில டெக்னிக்கல் வேர்டு இருக்குது, எனக்கு டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. ஏன்னா நிறைய பேசுகிறோமா, எல்லா நேரமும் எல்லாமும் ஞாபகம் வர மாட்டேங்குது. அந்த இதை பார்ப்பாங்க. சரியா நேயர்களே? அவங்களுடைய அட் பர்சன்ட் எப்படி இருக்குது, எதிர்கால திட்டம் என்ன இருக்குது, அதெல்லாம் வந்து பிளானிங் பண்ணிட்டு தான் வச்சுருப்பாங்க. எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் நடக்கும். இன்றைக்கி கவர்மெண்ட்டில் மினிஸ்டர் மீட்டிங் நடந்தால் கூட அந்த சம்மந்தப்பட்ட துறையில் என்ன இருக்குது, எவ்வளோ பட்ஜெட் ஒதுக்கிறாங்க, எவ்வளோ போய்கிட்டு இருக்குது, அதில் புள்ளி விவரங்கள் என்ன, அதெல்லாம் சில ஸ்டேட்டஸ் பார்க்க தான் செய்வாங்க. சரியா? அந்த புள்ளி விவரங்கள் ஸ்டேட்டஸை பார்க்க தான் செய்வாங்க. அது சம்மந்த டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க, மிஸ்ஸிங் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, ரொம்பவும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். சாதாரண குடிமக்கள், சாதாரண மக்கள் இருக்கிறவங்க, படிக்கிற மாணவர்களும் கொஞ்சம் உங்கள் படிப்பு சம்மந்தப்பட்ட எக்யூப்மெண்ட்ஸை கவனமாக வச்சுக்கோங்க. வியாபாரிகளும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வரவு செலவுல அன்னைக்கு அன்னைக்கு எழுதுங்க. சிஸ்டத்தில் ஏற்றினாலும் கணத்தாக ஏற்றுங்க. சில சிஸ்டத்தில் சில பிரச்சனைகள் வந்து கரப்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா புதன் வக்கரம் அடைகிறாரு. சில யோக பலன்களை கொடுத்தாலுமே தன்னுடைய காரகத்துவத்தை குறைப்பார். இதுதான் பிரச்சனைங்க. கிரகம் வந்து ஆதிபத்திய விசேஷத்தை செய்யும், ஆனால் காரகத்துவத்தை பேக் அடிக்கும். ஏன்னா வக்கரம் அடைகிறதுன்னு என்ன அர்த்தம்னா பின்னோக்கி போகுதுன்னு அர்த்தம், இயல்பு நிலை இழக்குதுன்னு அர்த்தம். ஒரு மனிதன் நல்லா இருக்கிறதுக்கும் கொஞ்சம் அரை மயக்கத்தில் பின்னோக்கி போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. நம்ம வந்து ஸ்டெடியாக ஒரு இடத்துல நிற்கிறதுக்கும் சற்று பின்னோக்கி நடந்தே போனோம்னா ஒரு மாதிரியாக இருப்போம், ஒரு மயக்கம் வர நிலையில தான் இருக்கும். அது மாதிரி புதன் வந்து வக்கரம் அடையும் போது காரகத்துவத்தை குறைப்பார். அப்போ வந்து அவர் சம்மந்தப்பட்ட காரகத்துவத்தில் சில மிஸ்டேக் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே நேயர்களே, மகர ராசிக்கு அட் பர்சன்ட் பார்த்தோம்னா இந்த கார்த்திகை மாதம் நல்லா தான் இருக்குது. நான் வேணால் நட்சத்திரத்துக்கு வேணால் தனியாக வீடியோ போடுறேன், அது நேரம் பத்த மாட்டேங்குது. ஏன்னா எல்லா ராசியும் கவர் பண்ணணும், நிறைய ஜாதகங்கள் வருது, அதையும் பார்க்கணும். ஓகே, அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுறேன், சாதக பாதங்களை சொல்கிறேன். இப்போதைக்கு வந்து எல்லா கிரகங்களும் ஓரளவு நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ராகு நல்ல நிலைமையில தான் இருக்கிறார். மூணாம் இடத்துல சனி பகவான் சாரம் எடுத்து சுப வர்க்கம் தான் எடுத்திருக்கிறாரு. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கேதுவும் உத்தரம் நாலாம் பாதம் எடுத்து சுப வர்க்கம் தான் எடுத்திருக்கிறாரு. ஸோ ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. எல்லா கிரகங்களுமே ஓரளவு நல்லா தான் இருக்குது. செவ்வாய் மட்டும்தான் கொஞ்சம் குருசியில் இருக்கிறார், ஏழாம் இடத்துல ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. அதுவும் ஏழாம் தேதி வரைக்கும் தான். ஏழாம் தேதிக்கு மேலே அவரும் அந்த நீச வக்கரம் எடுத்துட்டாருன்னா ஓரளவு பேலன்ஸ் ஆயிரும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மகர ராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து நலங்களையும் வளங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.